Welcome to Raha home. நான் அனு. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னடா இவ நிலாவை காமிச்சிட்டே இருக்கிறா அப்படின்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் நிலாச்சோறு. நிலாச்சோறு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மதுரை பரமக்குடியிலலாம் வந்து சித்திரத்தில் நடக்கும். பட் அங்கெல்லாம் வந்து நிலாச்சோறு அப்படின்றது இல்லை. பட் எங்கள் ஊர் மானாமதுரையில் மட்டும் பார்த்திங்கன்னா நிலாச்சோறு அப்படின்னு இருக்கும். என்னென்னா கள்ளழகர் வந்து ஆற்றுல அழகர் இறங்குன மறுநாள் வந்து ஆற்றுல வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு புதுசாக கல்யாணம் ஆனவங்க இவங்களெல்லாம் கூப்பிட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே போய் சாப்பிடுவாங்க. போய் பாயெல்லாம் விரித்து பார்த்திங்கன்னா குடம் தண்ணி எல்லாம் கொண்டுட்டு போய் அங்கே உட்காந்து நிலாச்சோறு சாப்பிடுவாங்க. நிலவை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றதுக்கு பேர் தான் நிலாச்சோறு சொல்லுவாங்க. ஆற்றுல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட இடம் இருக்காது, அவ்வளோ அளவுக்கு ஃபுல்லாகிடும். நாங்கள் வந்து மாடியில் தான் உட்காந்து நிலாச்சோறு சாப்பிட்டோம். எப்பயுமே வந்து நாங்கள் ஆற்றுக்குள்ளே போயெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. ஏன்னா பக்கத்துலேயே ஆற்று இருக்கனால எங்களுக்கு வந்து போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து நாங்கள் மாடியில் உட்காந்து நிலாச்சோறு சாப்பிட்டோம். நான் எங்கள் வீட்டுக்காரோட அண்ணா ஃபேமிலி இவங்க எல்லாம் உட்காந்து எங்கள் பெரியம்மா வீட்டில் வந்து நிலாச்சோறு சாப்பிட்டோம். பிரியாணி, சிக்கன் குழம்பு, ரைத்தா இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லா பேரும் உட்காந்து நல்லா ஜாலியாக நிலவு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மாடியிலேருந்து பார்க்கும்போது அழகாக தெரிஞ்சிச்சு. ஸோ அப்படியே உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஆற்றுக்குள்ளே வந்து சாமி கும்பிட்றதுக்கு போவோம். ஸோ வந்து இன்றைக்கி வந்து பெருமாள் வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. அழகரை வந்து அவரை எதிர் சேவையில் கொண்டு போய் அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே போய் சாமி கும்பிட்றதுக்காக போவோம். முதல்ல சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் ஆற்றுக்குள்ளே போயிட்டா தான் 12 மணி 1 மணி ஆகிடுமே வீட்டுக்கு வர்றதுக்கு. அதனால எப்பயுமே நாங்கள் வந்து ஆற்றுக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு தான் போவோம். நல்லா தலவாழை இலை விரித்து நல்லா வந்துட்டு மட்டன், சிக்கன், முட்டை எல்லாம் வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. எங்கள் பெரியம்மா சமைச்சிருந்தாங்க. ஸோ வந்து பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணியிருந்தாங்க. சிக்கன் வந்து அந்த எண்ணெய் கறி போட்டிருந்தாங்க. எங்கள் அண்ணன் பொண்ணு தான் வந்து பரிமாறிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாம் உட்காந்து நல்லா ஹாயாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ அவங்க அதில் வீடியோ எடுத்திருந்தேன். இவங்க தான் எங்கள் பெரியம்மா. அப்படியே பிள்ளைங்க எல்லோரும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அப்படியே எங்கள் ஃபேமிலியோடு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். இவங்கெல்லாம் வந்து வரல அப்படின்ட்டாங்க கோயிலுக்கு. சரி நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பியிருந்தோம். யார் யார் வந்து இந்த மாதிரி நிலாச்சோறு கேள்விப்பட்டிருக்கிறீங்க, அப்புறம் வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து நிலாச்சோறு வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது நம்ம வீடியோ சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இங்கே வந்து ஆற்றுல வந்து சாப்பிட்டுட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யார் யார் நம்ம எங்கள் நியர்பையில் உள்ளவங்க வந்து வீடியோஸ் பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன். சாமி வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தனால வெடியெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்கிரீடம் இந்த மாதிரிலாம் வச்சு அழகாக மேக்கப் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தார்.
ஏன்னா வந்து நாங்கள் குதிரையோட பார்க்கும்போது அவ்வளோ அளவுக்கு வந்து ஃபேஸ்லாம் தெரியாது. பட் வந்து இப்போ தனியாக பார்க்கும்போது அவர் அவ்வளோ அழகாக இருந்தார். அப்படியே நின்று சாமி கும்பிட்டுட்டு எந்த டைமுமே வந்து இவ்வளோ கூட்டம்லாம் இருந்தது கிடையாது. நாங்கள் அழகரை வந்து எப்பயுமே வந்து நார்மலாக பார்த்துட்டு தான் வருவோம். இந்த வருஷம் தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் க்யூவாக நிற்கிது. க்யூ வந்து கொஞ்சம் நஞ்ச க்யூலாம் நிற்க மாட்டேங்குது. நின்றா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 அடி 12 அடிக்கு வந்து க்யூ லயானாக போய்க்கிட்டே இருக்குது. இந்த க்யூவை பார்த்தாலே நம்ம வந்து 2 கிலோமீட்டர் ஓடலாம் போல். ஸோ அவ்வளோ க்யூ இருக்குது. இப்படி தான் வந்து கள்ளழகர் கோயிலுக்கு போனப்பையும் பார்த்திங்கன்னா அங்கேயும் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. பாருங்கள், ஆற்றுக்குள்ளே வந்து எவ்வளோ அழகாக வந்து பெட்ஷீட்லாம் விரித்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து ஒரு சாஸ்திரம், சும்மா ஒரு டிஃபன் பாக்ஸில் கொஞ்சமாவது கொண்டுட்டு வந்து சாப்பிடுவாங்க. அது வந்து நிலா சோறு அன்னைக்கு சாப்பிடணும் அப்படின்றது வந்து கிராமத்துக்காரங்க வந்து அதை கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு போவாங்க. நாங்கள் தான் வந்து வீட்டிலே சாப்பிட்டுட்டு போயிடுறோம். மேக்ஸிமம் எங்கள் வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா மதியமே வந்து நிலாச்சோறு முடிஞ்சிரும். மதியமே அம்மா சமைச்சு சாப்பிட்ருவோம் நாங்கள் எல்லோரும். வந்து இன்றைக்கி லாஸ்ட்டு திருவிழான்றனால நல்லா ரஷ்ஷாக இருக்கும். எல்லாருமே வர போக கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் வந்து பைக்கு கூட போக முடியாது, அந்தளவுக்கு கூட்டம் போக வர இருந்துகிட்டே இருந்துச்சு. அதேமாதிரி இந்த தடவை ராட்டினமுமே கொஞ்சம் ரொம்பவே அதிகம். ஸோ ராட்டினம் தான் ஆற்றுக்குள்ளே இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. மக்கள் வந்து அந்தளவுக்கு தெரியல. இப்படி தான் வந்து எங்கள் ஊரில் நிலாச்சோறு போச்சு. இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.